அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை, முக்கியமாக ஈமானை பற்றி அறிந்து கொள்வதற்காக நாம் எல்லாம் இங்கே குழுமியிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில ஈமானுடைய கிளைகளை பற்றி முழுமையாக அறிந்து கொள்வதற்காக நமது நேரத்தை நாம் ஒதுக்கி வந்திருக்கிறோம். இந்த ஈமானுடைய கிளைகளிலே இரண்டு வகைகளாக முதல் நாள் உரையிலே உங்களுக்கு சொன்னோம். ஈமானுடைய கிளைகள் என்பதை நாம் இரண்டு வகைகளாக பிரித்து உங்கள் மத்தியிலே சொல்லவிருந்தோம். ஒன்று, நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்கள், அல்லாஹ்வை நம்புவது, வானவர்களை நம்புவது, இதெல்லாம் மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். வேதங்களை நம்புவது, தூதர்களை நம்புவது, விதியை நம்புவது, இறுதி நாளை நம்புவது, இதெல்லாம் நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈமானுடைய கிளைகள் என்று ஒரு 6 கிளைகள் அதுல வந்திருக்கு. இது போக நம்முடைய செயல்கள் இருக்கு பாருங்க, அமல்கள், அதுவும் ஈமானுடைய கிளைகள்ல தான் வருது. ஈமான்கிறது நம்பிக்கை என்பது அஸ்திவாரம் சொன்னா செயல்கள் எல்லாம் கட்டிடம் என்று சொல்லலாம். ரெண்டுமே முக்கியமானதுதான். அஸ்திவாரம் இல்லாம வெறுமனே கட்டிடம் கட்டினாலும் நிக்காது. கட்டிடம் கட்ட போறேன் வெறுமனே அஸ்திவாரத்தை மட்டும் போட்டு வச்சுட்டு சூப்பர் வீடு கட்டிருக்காங்கன்னா ஒத்துக்கிற மாட்டோம். அஸ்திவாரத்திலையும் வாழ முடியாது. நான் அல்லாஹ் நம்பி இருக்கிறேன், எங்கப்பா செயல்பாடு எங்க, நம்பி இருக்கிறேன்ல, ரசூலுல்லாஹ் தான் நான் நம்புறேன்ல, இதுவும் உதவாது. அப்ப வெறுமனே நம்பி இருக்கிறேன்னு சொன்னாலும் பத்தாது, நம்பிக்கை இல்லாம செயல்படுறேன்னு சொன்னாலும் பத்தாது.
என்ன இருக்கணும்னா நம்ப வேண்டிய விஷயங்களை நம்பவும் செய்யணும், செய்ய வேண்டிய காரியங்களை செய்யவும் வேணும். இந்த ரெண்டும் சேர்ந்ததுதான் ஈமானுடைய கிளைகள்ங்கிறது. அதுல பிரதானமான அந்த 6 கிளைகளை நாம் பார்த்த பிறகு அடுத்தபடியாக செயல்முறைகள்ல நம்ம இடத்துல மாற்றம் வரணும். நீங்க அல்லாஹ்வை நம்புறது உண்மையா இருந்தால், அல்லாஹ்வுடைய ரசூலை நம்புனது உண்மையா இருந்தால், அல்லாஹ்வுடைய வேதத்தை நம்புனது உண்மையா இருந்தால், வானவர்களை நம்புறது உண்மையா இருந்தால், மறுமை இருக்குது என்பதில் உறுதியான நம்பிக்கை இருக்குமே ஆனால், அப்ப நம்ம இடத்துல இருந்து சில செயல்கள் வெளிப்பட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எந்த செயல்கள் எல்லாம் சொன்னார்களோ அதெல்லாம் ஈமானுடைய கிளை தான். எப்படி சொல்கிறார்கள்? அல் முஸ்லிமு, முஸ்லீம்கிட்ட என்ன வரணும்னு சொல்றாங்க பாருங்க. மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. முஸ்லிம் என்று சொல்லக்கூடியவன் யார் என்று சொன்னால், மற்ற முஸ்லிம்கள் அவனால் எந்த விதமான அவனுடைய கையினாலேயோ அவனுடைய நாவினாலேயோ எந்த விதமான தொந்தரவுகளுக்கும் சங்கடத்திற்கும் இல்லாமல் இருக்கணும், அவன் தான் முஸ்லீம். மற்ற முஸ்லிம்கள் வந்து இவனுடைய கையில இருந்தும் நாவில் இருந்தும் பாதுகாப்பு பெற்றிருக்கணும், அவன் தான் முஸ்லிம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றவர்களை வந்து நல்லபடியாக நடத்துவது ஈமானுடைய கிளைங்கிறாங்க. இது என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேட்டா, முஸ்லிம்னு சொல்வதா இருந்தால் நான் அல்லாஹ் நம்பினேன் ரசூலை நம்ப, அது பத்தாது. நீ முஸ்லிம் என்பது உண்மையாக இருந்தால் மற்ற முஸ்லிம் வந்து உன்னுடைய கையினாலையும் அவன் சங்கடப்படக்கூடாது, உன்னுடைய நாவுனாலையும் சங்கடப்படக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது வந்து சஹீஹுல் புகாரில 10வது முதல் வால்யூம் 10வது Hadhees ல ஆரம்பத்தில் நீங்க இதை பார்க்கலாம். அதே மாதிரி திருமதி, நசை, Ahmed, இப்னு மாஜா ஆகிய நூல்கள்ல இடம்பெற்றிருக்கிற Hadhees ல எப்படி இருக்குன்னா, அல் மூமினு மன் அமினஹுன் நாஸ் வலா திமாயிஹிம் வ அம்வாலிஹிம். மூமின் என்றால் யார் தெரியுமா? மற்ற மக்கள் எல்லாம் தங்களுடைய உயிர் விஷயத்திலேயோ தங்களுடைய பொருள் விஷயத்திலேயோ யாரை நம்புவார்களோ, யார் நம்பிக்கைக்குரியவனா நடப்பானோ அவன் தான் மூமின். என்கிட்ட ஒரு 10 லட்சம் ரூபாய் இருக்குது, உங்கள்ட்ட யார் தந்து வைக்கிறது யோசிக்கணும், அம்மா இவர்கிட்ட கொடுக்கக்கூடாது, இவர்கிட்ட கொடுக்கக்கூடாது, மூமின் இல்ல. இவர்கிட்ட கொடுக்கலாம்னு நினைக்கிறேன், அவன் தான் மூமின். அப்ப மூமின் எப்படிப்பட்டவனாக இருக்கணும் என்று கேட்டால், மற்றவர்களுடைய பணத்திற்கு இவன் நம்பகமானவனாக இருக்க வேண்டும், மற்றவங்களுடைய உயிருக்கு இவன் நம்பகமானவனாக இருக்க வேண்டும். அவன் நம்பி இருக்கலாம், கொலை பண்ணிட மாட்டான். ஒரு கூட 2 பேர் பயணம் போறோம், கோடி ரூபாய் வச்சுக்கிட்டு ஒருத்தன் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் வர்றான், அவன் யோசிக்க கூட இவனோட போறோமே தலையை அறுத்துட்டு ரூபாய் அறுத்துட்டு போயிட்டா என்ன பண்றது என்று உங்களை பத்தி உயிருக்கு பயப்படக்கூடாது. அப்ப உயிருக்கு மற்றவர்கள் பயப்படாதவனாக முஸ்லீம் இருக்க வேண்டும், மூமின் இருக்க வேண்டும். மற்றவர்கள் வந்து தங்கள் பொருளாதார விஷயத்துல யாரை நம்புகிறார்களோ அவன் தான் மூமினா இருக்க முடியும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள்.
இதுல நிறைய அம்சங்கள் அடங்கியிருக்கு. இது ஜெனரலான ஒரு ஈமானுடைய கிளை. அதாவது ஈமானுடைய கிளையில இந்த கிளை என்ன சொல்லுதுன்னு கேட்டா, உன்னால அடுத்தவனுக்கு சங்கடம் வரக்கூடாது, உன்னால வந்து அடுத்தவனுடைய உயிருக்கு பயம் வரக்கூடாது, உன்னால் அடுத்தவனுடைய காசுக்கு வந்து பங்கு வரக்கூடாது. இப்படி நீ நடந்து கொள்வாயானால் நீ தான் மூமினு. இதான் ஈமான்ங்கிறாங்க. ஈமானுடைய ஒரு அம்சம். அல்லாஹ்வை நம்புறது மட்டும் ஈமான் இல்லப்பா, ரசூலை நம்புறது மட்டும் ஈமான் இல்ல, மத்தவனோட உனக்கு உள்ள உறவுகளும் ஈமான தீர்மானிக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்றாங்க. இதனுடைய விரிவாக்கமாக பல சந்தர்ப்பங்கள்ல சும்மா மொட்டையா சொல்லிட்டு போனால் நமக்கு ஏறாது. அதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையுமே வந்து இந்த மூடலாவெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஒட்டச்சி தெளிவா இன்னென்னதுல எல்லாம் நீங்க தப்பு செய்யறீங்கன்னு அப்படிதான் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. மற்றவர்களுக்கு நம்மளால் என்னென்ன மாதிரி எல்லாம் சங்கடம் ஏற்படும், அதுல எப்படியெல்லாம் நம்ம தப்பித்துக் கொள்ளணும் என்பதையெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விழாவாரியாக விளக்கமாக நம்ம சொல்லியிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொல்லும் பொழுது அந்த காலத்துல சஹாபாக்கள் Islam த்தை ஏற்ற உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து உறுதிமொழி கொடுப்பாங்க. பையத் உறுதிமொழி, அல்லாஹ்வுடைய தூதருக்கு உறுதிமொழி செய்யலாம். அதுக்காக இப்ப போய் யார்ட்டும் பையத் செய்யக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு உள்ள சிறப்பு தகுதி அது. என்ன பையத் செய்வாங்கன்னு கேட்டா, தொழுகையை நாங்கள் நிலைநாட்டுவோம், ஜக்காத்தை கொடுப்போம் என்று பையத் செய்யும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேர்த்து சொல்லிக் கொடுப்பார்கள், ஒன் நுஸ்ஹ லி குல்லி முஸ்லிமின், ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் நான் நன்மையே நாடுவேன் சேர்த்து சொல்லுங்கிறாங்க. அவரு பையத்து செய்யறவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, நான் தொழுகை நிலைநாட்டுவேன், நோன்பு ஜக்காத்தை கொடுப்பேன், நான் வந்து உறுதிமொழி தர்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையும் சேர்த்து உறுதி வாங்குவாங்கன்னு கேட்டா, அல்லாஹ்வுக்கு செய்யறதும் கரெக்டா செய்யறங்கிறார்ல அப்படின்னு விட மாட்டாங்க. எதையும் சேர்ப்பாங்க, எல்லா முஸ்லிமுடைய நலனையும் நாடுவேன், மற்ற முஸ்லிம்களுடைய நலனை கருத்தில் கொள்வேன், அதற்கும் நான் உங்களிடத்தில் உறுதிமொழி தருகிறேன் என்று சஹாபாக்கள் எல்லாம் உறுதிமொழி எடுத்ததாக சஹீஹுல் புகாரியில பாத்தீங்கன்னா 57, 58, 524, 400, 1401, 3157, 2714, 2715, 7204 ஆகிய இடங்கள்ல எல்லாம் புகாரில் ஒரு நூல்ல இத்தனை இடத்துல இருக்கு இந்த செய்தி. அதாவது பிற முஸ்லிம்களுக்கு நான் நலனையும் நாடுவேன். ரசூலுல்லாஹ்ட்ட உறுதிமொழி கொடுக்கும் போத தொழுவேண்டு மட்டுமா கொடுத்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பத்தலாது, எதையும் சேர்த்து வாங்குறாங்க. முஸ்லிம் அத்தனை பேருக்கும் நான் நன்மையை நாடுவேன், நலம் நாடுவேன், மற்றவங்களுடைய நலனை கவனத்தில் கொள்வேன். இது நம்மள்ட்ட இருக்கான்னு யோசிச்சு பார்க்கணும். மற்றவங்களுடைய நலனை நம்ம சுயநலத்தை தவிர வேற ஏதாவது நம்மள்ட்ட இருக்குதா? அப்ப மற்றவர் நலனை, மற்ற முஸ்லிமுடைய நலனை கவனத்தில் கொள்வேன் என்று யார் நடக்கிறானோ அவன் தான் நீ மூமினு. அவன் ஈமானுடைய கிளை வந்து வந்துருச்சு, கிளை விட்டுருச்சுன்னு அர்த்தம். இது சொல்றாங்க.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிறர் நலம் நாடுதல் என்பதை வந்து அதையும் பல முனையில விளக்குறாங்க. பிறர் நலம் நாடுதல் என்று சொன்னால் அது எப்படி எல்லாம் இருக்க வேண்டும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மேல இருந்து வர்றாங்க, தலையிலிருந்து. ஒருவனை அல்லாஹ் வந்து ஒரு பொறுப்பில் அமர்த்தி விடுகிறான். பொறுப்பில் அமர்த்தினவனுக்கு அதிகமான பேருடைய நலனை நாட வேண்டிய அவசியம் ஏற்பட்டுருது. பொறுப்புல இல்லாதவனுக்கு இருக்கிறதை விட பொறுப்புல இருக்கிறவனுக்கு கூடுதல் சுமை. அம்புட்டு பேருடைய நலனை அவன் தான் நாட வேண்டியதா இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எவன் ஒருத்தன் அல்லாஹ் வந்து பொறுப்பையும் ஒப்படைச்ச பிறகு அவன் மக்களுடைய நலனை நாடாமல் நடக்கிறானோ அவன் வந்து சொர்க்கத்தின் வாசனையை கூட நுகர மாட்டான். மூமினா தான் இருக்கிறானா அவன், அல்லாஹ் நம்புறானா, ரசூலையெல்லாம் நம்புறானா, வேதத்தை எல்லாம் நம்புறான், நம்ப வேண்டிய அந்த 6 விஷயத்தையும் கரெக்டா நம்புறான், வேற வேற காரியங்கள்லாம் செய்யறான். ஆனா அவன்கிட்ட என்ன இல்ல, தான் பொறுப்பில் இருந்து கொண்டு அந்த பொறுப்புல இருந்தால் என்னென்னலாம் செய்யணுமோ அதை செய்ய தவறு நானையானால் லம் யஜிது ராயிஹத்தல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய வாடையை கூட அவன் நுகர மாட்டான் என்று சஹீஹுல் புகாரியில 7150வது Hadhees இல் நீங்கள் பார்க்கலாம். அப்ப நலம் நாடுதல் அது எதுக்கு சொல்றாங்க? அடுத்தவருடைய நலம் நாடாட்டி சொர்க்கத்துக்கு போக மாட்டான்.